அப்படிந்த உடனே சட்டென இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லாஹ் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்றால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது பிரார்த்தனைக்கென்றே ஒரு வழிமுறை உண்டு விதிமுறைகள் உண்டு முதல் முதலில் நீங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லாகளை செல்லவர்கள் மீது நீங்கள் செலவத்து சொல்ல வேண்டும் மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக வேண்டி துவாவே செய்ய வேண்டும் இது துவாவினுடைய முறை

இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லாஹளை செல்லமர்கள் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் அல்லாஹு செல்லி அலா முகமதின் வாலா அலி முகமதின் அத்தகையாத்திலே ஓதுற செலவாத் மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய கபறு வாழ்க்கை மறுமை வாழ்க்கைக்காக ஹிதாயத்திற்காக எல்லாம் அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும் அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் சொல்கிறான் வலில்லாஹில் அஸ்மாவில் உஸ்னா ஃபதுஹு பிஹா அல்லாவுடைய திருநாமங்களை மையமாக வைத்து அல்லாஹைய அழகிய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொருவரும் அழையுங்கள் என்று அல்லாஹ் ரெபுல்ல சொல்கிறான்